Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்னல் வேகத்தில் உங்கள் உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகள்லாம் குறைஞ்சி நீங்கள் ஸ்லிம்மாக அட்ராக்டிவான பர்சனாக மாறணும்னு அப்போ ஆசைப்பட்றீங்களா? அப்போ நான் சொல்கிறேன் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகள், நச்சுக்கள் எல்லாமே வெளியேறி ரொம்பவே ஸ்மார்ட்டாக அழகாக மாற ஆரம்பிச்சிருவீங்க. இதில் அப்படிப்பட்ட ஒரே ஒரு பொருள் தான், அது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார் வீட்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணமிக்க ஒரே ஒரு பொருளை வச்சு தான் இந்த ஜூஸை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ஆலோவேரா ஜெல் மட்டும்தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நேச்சுரலாக தான் எடுத்துக்கணும். இந்த ஆலோவேரா ஜெல்லை கடையில் எங்கேயோ வாங்கினதை எடுத்துக்கக்கூடாது. எல்லா வீட்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் மிக்க இந்த ஆலோவேரா கற்றாழை ஜெல்லை வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற தேவையற்ற நச்சுக்களாகட்டும், கழிவுகள், இரத்த கொழுப்பில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே நீங்கி உங்கள் உடல் வந்து எப்பயும் போல் பழைய மாதிரி முந்திருந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான உடலுக்கு மாறிடுவீங்க. ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆலோவேரா ஜெல்லை ஒரு 5 to 7 times நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள அந்த மஞ்சள்லாம் நீங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஜார் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆலோவேரா ஜெல்லை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதில் வேணும் அப்படின்னா லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம், நான் சேர்க்கலை. இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. நீங்கள் இதை அப்படியே எடுத்து குடிக்க வேண்டிய வேலை தான். இது எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் எடை வந்து மின்னல் வேகத்தில் குறைஞ்சிரும். அது ஒரு மாதத்துக்குள்ளே மின்னல் வேகத்தில் குறைஞ்சிருவீங்க உடல் எடையில. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.